ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆலுவா அடுப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு எந்த ஊருக்கு வேணாலும், தமிழ்நாட்டில் இல்லை வேறு ஸ்டேட்டில் எங்கே வேணாலும் வந்து ஒர்க் பண்ணி தருவோம். இதில் காண்டாக்ட் நம்பர்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த அடுப்பு தே போடணும் அப்படின்னா நீங்கள் இந்த கார்டில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வெளியே கம்பேர் பண்ணுறப்ப இவங்க இவங்க சர்வீஸ் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ந பெட்டர் தானே இருக்கும். அதுக்கான சில ப்ரூஃப்ஸ் வந்து சில ஃபோட்டோஸ் வந்து நான் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன மாதிரி நீங்கள் கேட்குறீங்களோ அது மாதிரி பண்ணி தருவாங்க. ரேட் வைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சீப்பு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாடல் வந்து வேணும், இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒர்க் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், இது வந்து அடுப்பு வந்து வெளியில் க்ளோஸ்டு அடுப்பு. இது வந்து வெளியில் நீங்கள் விறகு வைக்கிற மாதிரியே தெரியாது. ஸோ உள்ளே விறகை வச்சு விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கு மேலே நீங்கள் என்ன வெஜிடபிள் கட் பண்ணுறது, என்ன வேலை வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு விறகு எரிஞ்சிட்ருக்கிறதே தெரியாது. அந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கும். புகையும் வெளியே வராது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ் ஆகும். இப்போ வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் அதிகமாக விறகு அடுப்பு யூஸ் பண்ணுறதில்ல. ஆனாலும் ஓன் ஹவுஸ் வச்சுருக்கிறவங்க யூஸ் பண்ணுறாங்க. இதில் புகையும் வர போகிறதில்ல, கறியும் பிடிக்க போகிறதில்ல. அது இல்லாமல் உங்களுக்கு விறகு வைக்கிறதே தெரிய போகிறதில்ல. அந்த மாதிரி உங்களுக்கு க்ளோஸ்டாக கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ் ஆகும். நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப thank you so much. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ் ஆகும். ஸோ வாட்சிங்க்கு thank you. நீங்கள் இந்த யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. பார்த்தீங்களா, விறகை க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. Thank you so much.